இங்க இறைவன் எழுதப்பட்டதுதான் நடக்குது, அதுல மாற்றுக்கிறதே இல்ல. அதுக்கு இறைவன் வச்சுக்கோங்க, விதின்னு வச்சுக்கோங்க, பிரபஞ்சம்னு வச்சுக்கோங்க, அல்லான்னு வச்சுக்கோங்க, புத்தர்னு வச்சுக்கோங்க, கிருஷ்ண பரமாத்மான்னு வச்சுக்கோங்க, சிவபெருமான்னு வச்சுக்கோங்க, இயேசுநாதர்னு வச்சுக்கோங்க, அகத்தியர்னு வச்சுக்கோங்க, போகர்னு வச்சுக்கோங்க, புலிபாணின்னு வச்சுக்கோங்க, சட்டைமுனிநாதர்னு வச்சுக்கோங்க, பேர் என்ன வேணா வச்சுக்கோங்க. ஆனா இறைவனால் எழுதப்பட்டதை யார் நினைத்தாலும் மாற்ற முடியாது. அப்ப எனக்கு என்ன இங்க வேலை? இந்த கேள்வி இருக்கா எல்லாருக்கும்? இதை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிடுறேன். ஏன்னா நாளைக்கு நான் உயிரோடு இருப்பேனா என்று எனக்கு தெரியாது. அப்படித்தானே எல்லாருக்கும்? அதானே. நாளை என்ற ஒன்று இருக்குமா, இந்த பூமி சுழலுமான்றதே தெரியாது. அப்ப இன்னைக்கு எனக்கு இறைவன் கொடுத்த இந்த வாய்ப்புல உங்களுக்கு என்னால் புரிய வைக்க முடிஞ்சதை முழுமையா புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன், எந்தவித ஒளிவு மறைவும் இன்றி. என்னுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சரி, ஒவ்வொரு சத்சங்கமும் சரி, ஒவ்வொரு நேரடி வகுப்பும் சரி, நான் எப்படி எடுப்பேன் அப்படின்னா இதுதான் கடைசி அப்படின்ற கூடிய மனநிலையில தான் எடுப்பேன். காரணம் என்ன அப்படின்னா, நாளை என்ற ஒன்று இருக்கிறது அப்படின்னு நினைச்சா தானே இந்த ரெண்டு மூணு பாயிண்ட மிஸ் பண்ணுவேன். சரி, அடுத்த டைம் வரும்போது பேலன்ஸ் சொல்லி கொடுத்துடலாம், அதுக்கு அடுத்த டைம் வரும்போது இன்னும் பேலன்ஸ் சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்ற எண்ணம் எப்ப வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நாளை என்ற ஒன்று இருக்கிறதுன்றது நம்பிக்கையை கொடுக்கும். சரி, ஓகே, தெளிஞ்சு வந்துருவன்றது. இன்று என்ற ஒன்றுதான் நிஜம், நாளை என்ற ஒன்று இல்லை அப்படின்னா ஞானம் பிறந்துருச்சுன்னு அர்த்தம். சோ அந்த வகையில பார்க்கும்போது இன்று இறைவன் எனக்கு கொடுத்த இந்த நாளை, இந்த அற்புதமான சூழ்நிலையை உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஆரோக்கியமானதாகவும் மாற்றிக்கொள்வதற்காக இந்த சத்சங்கத்தை வந்து இங்க வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எந்தவித எதிர்பார்ப்பும்